வணக்கங்க. ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்திலிருந்து Erode Jothidar Muniyandi. நம்ம தினம் ஒரு 11 ஜாதக கணக்குல ஜோதிட விளக்கங்களை பார்த்துட்டு இருக்கோம். அதுல இப்போதைக்கு நம்ம பார்க்கக்கூடியது 7வது ஜாதகம். அதாவது 6/11/1996ஆம் ஆண்டு பிறந்த ஜாதகத்தோட பலன்களை பார்க்கலாம். நீங்க பிறந்து 29 வயசை பூர்த்தி பண்ணிருக்கீங்க. நீங்க பிறந்தது புதன்கிழமை, அதாவது தேய்பிறை ஏகாதசி திதியில நீங்க பிறக்கக்கூடிய அமைப்பு. பூர நட்சத்திர சிம்ம ராசியிலையும் மோட்டா T2 இந்த பெயர் நாமம் கொண்டவங்களுக்கும் இந்த பலன் பொருந்தும். அதாவது பூர்வ நட்சத்திர சிம்மராசி பொருந்தும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். இந்த சிம்மராசிக்கு யாரு சந்திராசிரமமா அமையக்கூடியவங்க அப்படின்னு பார்த்தோம்னா மீனராசி சந்திராசிரமமா அமையும் அப்படிங்கிறது தான். உங்களுக்கு உண்டான குபேர புள்ளி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அனுச நட்சத்திர விருச்சிக ராசிலையும் அதிர்ஷ்ட புள்ளி ஆயில்ய நட்சத்திர கடகராசிலையும் அமையக்கூடிய அமைப்பு. நீங்க பிறக்கும் போதே பூர நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால சுக்கிரனோட சாரம், அது முடிஞ்சதுக்கு அப்புறம் சூரிய தசை ஒரு 6 வருஷமும், சரிங்களா, சந்திர தசை ஒரு 10 வருஷமும், இப்ப செவ்வாய் தசை ஓடிட்டு இருக்கக்கூடிய அமைப்பு இது 7 வருஷம் ஓடுதுங்க. இந்த செவ்வாய் உட்கார்ந்து இருக்கிறது பாத்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா மக நட்சத்திர சிம்மராசியில போய் உட்கார்ந்துடுறாரு. அப்பனா அவன் கேதுவோட சாரத்துல இயங்குறான் அப்படின்னு அர்த்தம். அப்பனா ராகு கேதுவே தசாபுத்தி நடத்துறதா கூட நீங்க எடுத்துக்கலாம் இந்த 7 வருஷமும். இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ராகு தசை வரும், அது 18 வருஷம் நடக்கும். அதுவும் கொஞ்சம் பாதகத்துல இருக்கக்கூடிய அமைப்பா கொடுக்குதுங்க. சரிங்களா? அப்பனா இந்த ராகு கேது தோஷம் இருக்கவங்கலாம் இப்போதைக்கு குடும்ப சங்கடமும் பிரச்சனையும் பிரிவும் கடன் நோய் வம்பு வழக்கு பிரச்சனையில போய் மாட்டக்கூடிய அமைப்பும், வீட்டுல ஒரு நோயாளி இருந்த வண்ணமா இருக்கக்கூடிய அமைப்பும் இதெல்லாம் ஏற்படுத்துங்க. சரிங்களா? சில பேர் சில சமயம் நம்ம வீட்டுல கைகால் விளங்காம போய் ஒருத்தங்க இருக்கிறாங்கனாலும் கேது தான் தசாபுத்தி நடத்துறதா நம்ம கணக்குல எடுத்துக்கணும். சரிங்களா? அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு கும்ப லக்னம், மீன லக்னம், சிம்ம லக்னம், கன்னி லக்னம் இந்த 4 லக்னத்துக்காரங்க முழுசா நீங்க பாதிக்கப்படுவீங்க அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கணும். நீங்க கொஞ்சம் கவனமா இருங்க. அது சம்பந்தப்பட்ட கோயிலுக்கு போயிட்டு வாங்க. உங்களுக்கு அது சம்பந்தப்பட்ட எதுவும் பிரச்சனை இருந்ததுன்னா தாராளமா ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்தை அணுகுங்க. உங்களுக்கு உண்டான தீர்வு கிடைக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லிக்கிறேன். நான் கோயிலோட மண்ணை தான் போய் மிதிக்க சொல்லுவோம். குறிப்பிட்ட காலம் சொல்லியே சொல்லுவோம். அந்த காலத்துல போனீங்கன்னா உங்களுக்கு உண்டான வேலை நடக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லிக்கிறேன். சரிங்களா? இப்ப இந்த ஜாதக ரீதியா நாடி முறைப்படி என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க அரசு சம்பந்தப்பட்ட வேலையில உட்கார்ந்துருந்தா நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. சரியான கோபக்காரரு, சண்டைக்காரரு, ரோசக்காரங்க. சரிங்களா? அழகுக்கு சொந்தக்காரன், நிலையில்லா மனசுக்கு சொந்தக்காரனா நீங்க எடுத்துக்கலாம். உங்களுக்கு கண்ணுல இடதுகண் சம்பந்தப்பட்ட பிரச்சனை கொஞ்சம் கொடுக்கக்கூடிய அமைப்பு, பெண்கள்னால பாதிப்பு கொடுக்கக்கூடிய அமைப்பு, ஃபோன்னால சில பெண்களோட தொடர்புகள் ஏற்படும் அப்படிங்கிற அமைப்பு அதெல்லாம் இருக்குங்க. கொஞ்சம் கவனமா இருந்துக்கங்க. மனைவி கொஞ்சம் அதிகாரத்துக்கு சொந்தக்காரி, தலக்கணம் முடிச்ச பிள்ளை தான் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கணும். நீங்க நல்ல ஒரு ஆசிரியர், 30 வயசு வரைக்கும் சொந்த தொழில் பார்க்காம இருக்கிறதா சிறப்பு. இதுக்கு முன்னாடி சொந்த தொழில் பார்த்திருந்தா உங்களுக்கு நட்டத்தையே சந்திக்கக்கூடிய அமைப்பு, பார்ட்னர்ஷிப் போட்டிருந்தாலும் உங்களை ஏமாத்திட்டு போகக்கூடிய அமைப்பு தான் உண்டு அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கணும்.
சரிங்களா? நூல், துணி சம்பந்தப்பட்டதும் நல்ல லாபத்தை கொடுக்கும். உங்களுக்கு இதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனையும் வரக்கூடிய அமைப்பு இருக்குது. இரத்த குறைபாடு பிரச்சனை இருக்குது. எலும்பு உடையக்கூடிய தன்மை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது சிறப்பு. வண்டி வாகனத்தில் பார்த்துக்கோங்க. ஏங்க நான் சும்மா தான் நடந்து ரோட்டில் போனேங்க, என் மேலே வந்து வண்டி விட்டா அது நீங்கள் தான். சரிங்களா? இந்த அமைப்பை கொஞ்சம் ஏற்படுத்தும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். இதே பெண் பிள்ளைகள் ஜாதகமாக இருந்ததுன்னா உங்கள் பேரை நீங்களே கெடுத்துக்குவீங்க, அடுத்தவங்களாம் வர வேண்டியதில்லை. ஃபோன்னால பழக்க வழக்கத்தை ஏற்படுத்திக்குவீங்க, அதனாலையும் பிரச்சனை வரக்கூடிய அமைப்பு நல்லாவே இருக்குது. நீங்கள் இதை சொன்னால் கேட்டுக்குவீங்களான்னா நீங்கள் அதிகாரத்துக்கு சொந்தக்காரி, அதனால் கேட்க மாட்டீங்க. வேண்டாத பிரச்சனையை பண்ணிட்டு போகக்கூடிய அமைப்பு தான் உண்டு அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கணும். சரிங்களா? தலக்கணம் எப்பயுமே இருக்கக்கூடிய அமைப்பு. சில சமயம் அரசு சம்மந்தப்பட்ட வேலையை உட்கார்ந்து தான் நல்ல லாபத்தை கொடுக்கும். நீங்களும் ஒரு சிறந்த ஆசிரியர் தான். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது சிறப்பு. உங்கள் பேரை கெடுக்காம. கணவன் ரொம்ப நல்லவனாக தான் வந்து அமைவான், அதனால அதுவும் பிரச்சனை இல்லை. சில சமயம் கணவன் நோயாளி தன்மையோடு இருக்கக்கூடிய அமைப்பு. உங்களுக்கு பீரியட் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, வயிற்று வலி சம்மந்தப்பட்ட கோளாறு, முதுகு தண்டுவட பிரச்சனை, சோல்டர் சம்மந்தப்பட்ட பெயின் இதெல்லாம் வரக்கூடிய அமைப்பு நல்லாவே இருக்கு. இப்போ கோச்சாரப்படி எங்களுக்கு ஏதாவது சுபகாரியம் உண்டா அப்படின்னு கேட்டால் இப்போதைக்கு ஒரு சுபகாரியங்கள் செய்யக்கூடிய அமைப்பு இந்த ஜாதகத்துக்கு இல்லை. இன்னும் ஒரு 1.5 வருஷம் கழிச்சுட்டு தான் உங்களுக்கு திருமண யோகம், வீடு கட்டக்கூடிய யோகம்லாம் வரக்கூடிய அமைப்பு. போன வருஷம் வேணா நல்லா இருந்துச்சு. அப்போ கீது யார் முயற்சி பண்ணியிருந்தா திருமணம் பண்ணியிருக்கலாம், நல்லா இருந்திருக்கலாம் அப்படிங்கிற கணக்கு தான். சரிங்களா? வேற இந்த ஜாதக ரீதியாக தகவல் தேவைப்பட்டால் ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்தை அணுகுங்கள். உங்களுக்கு உண்டான பலன் உடனுக்குடன் கிடைக்கும் அப்படிங்கிற சொல்லிட்டு வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.